அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் பொற்சபையும் சிற்சபையும் சொந்தமெனதாச்சு என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். பொற்சபையும் சிற்சபையும் சொந்தம் எனதாச்சு என்னும் வாசகம் வள்ளல் பெருமானார் அவர்கள் அறி அருளியது வள்ளல் பெருமானார் அவர்கள் அருளியது என திருவருட்பா படித்தவர்கள் அறிந்திருப்பர். ஏனையோர் இவ்விளக்கத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம். முதலில் அப்பாடல் வரிகளை காண்போம். பிறகு அதன் விளக்கத்திற்குச் செல்வோம். அப்பாடல் வருமாறு: சிற்சபையும் பொற்சபையும் சொந்தம் எனதாச்சு, தேவர்களும் மூவர்களும் பேசுவது என் பேச்சு, இச்சமய வாழ்வில் எனக்கென்னை இனி ஏச்சு, என் பிறப்பு துன்பமெலாம் இன்றோடே போச்சு. இப்பொழுது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு: பொற்சபையும் சிற்சபையும் சொந்தமெனதாச்சு.
பொற்சபை சிற்சபை வசமாயிருந்த நான் அதனை எனது வசமாகப் பெற்றேன். பொற்சபையை அம்பலம் ஆக்கிய சிற்சபை சிற்றம்பலமாய் என்னில் அடங்கப் பெற்றேன். மாமாய திரைகடந்த சுத்த சிவதுரிய வெளியை பூர்வமாக்கி உத்தரத்தில் குருதுரியம் பெற்று சத்திய ஞானசபை கண்டதனால் பொற்சபையும் சிற்சபையும் எனதாயிற்று. இதனையே எல்லாம் வல்ல சித்தி எனக்களித்த தெய்வம் என்றார்கள். மேற்கண்ட பேற்றினைப் பெற்ற திருவருட்பிரகாசர் நான் சைவனும் அல்ல, அது எனது சிற்றறிவைக் குறிக்கும் என்றார்கள். ஆதிப்படைப்பு மாயப்படைப்பு ஆதலால் அது அருள்வெளியில் ஏகதேச சிற்றணு ஆகையால் அதைப்பற்றிய அறிவு சிற்றறிவு என்பதால் அவ்வறிவு என் சிறுமையைக் குறிக்கும் என்றார்கள். அம்மாயை அகன்று திரை நீங்கவே முன்னம் விபூதி தந்தனம் என்றார்கள். இது திருவருளின் ஏகதேசமே. இத்துடன் மாயை ஒழிந்தது. திருவருள் பூரணப் பேறே செஞ்சுடர்ப்பூ. மாயை ஒழிப்பை பூர்வம் என்றும் திருவருள் பேற்றினை உத்தரம் என்றும் இதனால் அறியப் பெற்றோம். முன்னம் விபூதி தந்த பூர்வ திருச்சிற்றம்பலக் கூத்தரை உத்தர சத்திய ஞான சபைக்கு செஞ்சுடர்ப்பூ வழங்க வருமாறு அழைத்தார்.
முன்னைய சிறுமையும் பின்னைய பெருமையும் இதனால் அறிக. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.